ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான சூப்பரான மாசான VJS episode இன்னைக்காவது நல்லா இருக்குமா, இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு நம்மளுக்கு ஏக்கத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு ஒரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா VJS அவர்கள் கடந்த 2 வாரமாக நம்மளை ரொம்ப மன உளைச்சலில் வந்துட்டு ஆழ்த்துறாரு. ஏன்னா நம்ம நினைக்கிற விஷயங்களை வந்துட்டு எதையுமே கேட்கறதே கிடையாது. அவரோட கண்ணுக்கு வந்துட்டு பாய்ஸ் மட்டும் தான் தப்பு செஞ்சவங்க, கேர்ள்ஸ் எல்லாமே தேவதைகள், அவங்களுக்கு தப்புன்ற வார்த்தையே முதல்ல தெரியாது, அந்த மாதிரி ஒரு கோணத்தில் போயிட்டு இருந்தா பாவப்பட்டு அந்த ஆண்களுக்கு யார் தான் வந்துட்டு அந்த இதை கேட்பா? ஒரு மொட்டை கடையாசுன்ற ஒரு விஷயங்கள்லாம் அவ்வளோ பேர் வந்து வச்சு வன்மத்தை கக்கி மிடில் கிளாஸ்ன்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு யூஸ் பண்ணி அவர் வந்து ட்ரிக்கியாக யூஸ் பண்ணுறாரு, மக்களை கவரதுக்கு யூஸ் பண்ணுறாரு, ஓட்டு வாங்குறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க நம்ம ஜாக்லின். அதை பற்றி ஏதாவது கேட்பாங்களா? ஏன்னா நேற்று வந்துட்டு அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் ஒருத்தவங்க சொன்னாங்க சூப்பராக, ஏன் சார் முத்துக்குமரனுக்கு பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ன்றத ஒரு இதில் கொடுத்தாங்க, ஆனால் அவருக்கு தான் வந்து அதிகப்படியான கடிதம் மொட்டை கடிதம் வந்துச்சு, அதில் வந்து இவர் இது மாதிரி பண்ணுறாரு, அது மாதிரி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு சொல்லியிருந்தாங்க. அப்போ அவர் ஏதோ ஒன்று பண்ணாதால தான் 3 மொட்டை கடிதம் அவருக்கு மட்டும் வந்திருக்கு. அப்போ எதுவுமே பண்ணல, நீங்கள் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் கொடுத்தா இது என்ன சார் அர்த்தம் அப்படின்னு ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒருத்தர் கேட்குறாரு. அந்த ஒரு பேசிக் இதை வச்சியாவது அவங்க கேட்பாருன்னு பார்த்தா அதெல்லாம் கேட்க முடியாதுங்க. நான் வந்து பெண்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவேன், சொம்பு தூக்குவேன், ஆண்கள்லாம் என்னால் கண்டுக்க முடியாதுன்ற அளவுக்கு வந்துட்டு பண்ணிட்டார் நேற்று. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இன்னைக்காவது அந்த விஷயங்கள் வருமா அப்படின்னு தான். ஆனால் இந்த promo பார்க்கும்போது ரொம்ப பெருசாக தெரியல. ஆனால் தெரியணும், அவங்களுக்கு உறுத்தணும் குத்தணுன்றதான் என்னோட இது. ஏன்னா ஜாக்லின் பண்ண விஷயங்கள் பெரிய பிரளயத்தை ஏற்படுத்து. ஏன்னா ஜாக்லின் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு ரொம்ப ஃபிட்டு, ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட ரசிகர்லாம் வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தாங்க இருக்காங்க. ஒன்றா இருக்கிறவங்களுக்குள்ள வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை வந்துட்டு சொல்லி குத்த மாட்டாங்க. எப்படா சான்ஸ் கிடைக்கும் அவனை வந்து கவுக்கலாம் அப்படின்னு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா 3 கேப்டன் மாதிரி தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு இவங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஜாக்லின் தான் சொன்னாங்க, வேற யாரும் சொல்ல. அப்போ ஒருத்தர் கேட்டார், ஜாக்லின் வந்துட்டு அருணை வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் வந்து கேப்டன் அந்த நாமினேஷனில் வந்து நாமினேட் பண்ணாங்க, சூப்பராக பண்ணாருன்னு. அதே ஜாக்லின் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கேப்டனை வந்துட்டு இது பண்ணிட்டாரு அப்படின்னு ஒஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதே விஷயத்தை அங்கேயே சொல்லி வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஏன் பெஸ்ட்டு கொடுத்தீங்க, அதுக்கு வந்துட்டு ஒஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலைன்னு ஒரு சூப்பரான கேள்வி கேட்டார். அதையாவது விஜய் சேதுபதி அவர்கள் கேட்பாருன்னு பார்த்தீங்கன்னா அதையும் கேட்கல, என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை கதாசி வருது. இன்னைக்காவது அந்த மொட்டை கதாசிக்கு ஒரு தீர்வு கிடைக்குமான்னு தெரியல. ஒரு ஒருத்தரே கேட்குறாரு, அப்போ உங்களுக்கு வந்து மொட்டை கதாசி யார் எழுதியிருப்பாங்க உங்களுக்கு தோணுதான்னு கேட்கும்போது மஞ்சரி வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து பாய் சைட்லேருந்து வந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன் சார். அதே மாதிரி தீபக் தான் எனக்கு எழுதிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த லெட்டர் வந்து லெட்டர் மாதிரியே இல்லை, வன்மத்தை கக்கரமாக இருந்துச்சு சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் முத்துக்குமரனை கேட்டாங்க உங்களுக்கு அப்படின்னும் போது, சார் எனக்கு வந்த லெட்டரில் வந்து நீங்கள் யோசிச்சு யோசிச்சு மண்டை செதற போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க சார். வார்த்தைகள்லாம் வந்து அப்படி ஒரு மாதிரி கொடுமையாக இருந்துச்சு. எனக்கு வந்து கண்டிப்பாக 3 லெட்டருமே பெண்கள் அணியிலேருந்து தான் வந்திருக்கும் அப்படின்னும் போதே நம்மளுக்கு வந்துட்டு ஜாக்லின்னு காமிக்கிறாங்க. இதில் ஒருத்தவங்க வந்து காமிக்கிறாங்க, அவங்க மண்டையை அடிச்சுக்கிறாங்க, ஐயோ இவங்களாம் திருந்தவே மாட்டாங்க, பெண்கள் நாங்களும் அந்த மாதிரி பண்ணதே கிடையாதுன்ற மாதிரி அடிச்சுக்கிறாங்க. யார்? தர்ஷிகா. தர்ஷிகாவுக்கு வந்து எல்லாருமே இலக்காரம் தான், இந்த அம்மா மட்டும் தான் சூப்பர், மற்றவங்க எல்லாருமே இலக்காரம் தான் அந்த அம்மாவுக்கு. என்னத்த சொல்றது? சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. இன்னைக்காவது வந்துட்டு ஜாக்லின் எழுதுன அந்த மொட்டை ராசி, அதுவும் வந்துட்டு குறிப்பாக வந்து மிடில் கிளாஸு ரூல்ஸ் நான் மீற மாட்டேன், இப்படிப்பட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவர் வந்துட்டு ட்ரிக்காக யூஸ் பண்ணுறான்ற மாதிரி ஒரு மாதிரி அந்த கேமு கேரக்டர் எல்லாத்தையுமே கொச்சப்படுத்துகிற மாதிரி இருந்தது. அதை பற்றி VJS அவர்கள் கேட்பார்னு நினைக்கிறீங்களா? அட போங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.